சர்வதேச முட்டாள்கள் தினம். கி.வீரமணியின் சில முட்டாள்தனங்களை இந்த நாளில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. விடுதலையில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி ஐயா பெரியார் முட்டாள் தான் வேண்டும் என்று சொன்னார். அப்போ நாம் முட்டாள்களா ஐயா தங்களது பதில். தா திலீபன். மேற்கண்ட கேள்விக்கு மானமிகு கி வீரமணியின் பதில் அவரது முட்டாள் என்ற சொல்லாட்சி கடமையை கட்டுப்பாட்டுடன் செய்யும் தொண்டன் என்றே பொருள். அப்பொருளில் நான் முதல் முட்டாள் என்பதைப் பெருமையுடன் கூறுகிறேன். மூளையை கழற்றிவிட்டு செய்கிற அடிமைத்தனத்தை கொத்தடிமை வாழ்க்கையை கட்டுப்பாட்டுடன் செய்வதாக கதை விடுகிறார் கி.வீரமணி அடிமைக்கும் அடியாளுக்கும் தொண்டனுக்குமான வித்தியாசம் தெரியாமல். இப்படி தானே ஒவ்வொரு கட்சி அடிமையும் ஒவ்வொரு மத அடிமையும் தன் அடிமைத்தனத்தை தேவனின் கட்டுப்பாடு என கூறி கி வீரமணியைப் போல் பூசி மெழுகுவான். தன்னைதானே ஏமாற்றி கொள்வான். மதவாதிகளின் அடிமை நிலை கி வீரமணிக்கு அடிமைத்தனமாக தெரிகிறது. அந்த அடிமைத்தனத்தையே தனக்கென்று வரும்போது பெருமையாய் சொல்லி கொள்வது ஈனத்தனமான செயல் மட்டுமல்ல அயோக்கியத்தனமான செயல். இத்தகைய முட்டாள்தனமான அறிவை வைத்து கொண்டு முட்டாள்தனத்தை முன்னிட்டு ஏப்ரல் ஒன்று இருபது விடுதலையில் ஏப்ரல் முதல் தேதி மட்டும்தான் முட்டாள் தினமா? என்கிற தலைப்பில் தலையங்கம் வெளியிட்டுள்ளார்கள். அதிலிருந்து ஏப்ரல் முதல் தேதி மட்டும்தான் முட்டாள் தினமா? மற்ற நாள்களில் எல்லாம் புத்திசாலித்தனமாகதான் ஏறுநடை வீறுநடை போடுகிறோமா? மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்கிறது அதாவது ஆறாவது அறிவு இருக்கிறது. அது சிந்தனைக்கூறு கொண்டது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த சிந்தனையை தங்கு தடையின்றி எல்லா இடங்களிலும் பயன்படுத்துகிறோமா? கொண்டு செலுத்துகிறோமா என்பதுதான் ஏப்ரல் முதல் நாளில் எழ வேண்டிய மிக முக்கியமான கேள்வியாகும். எல்லா இடங்களிலும் சிந்தனைப் பார்வை என்பது இளம் வயதிலேயே கொடுக்கவேண்டிய பயிற்சி. ஆனால் நம் வீடுகளில் அந்த மனப்பான்மை உண்டா? முதலில் பெற்றோர்களுக்கு தெளிவு இருக்கவேண்டும். அவர்களுக்கு அந்த நிலைப்பாடு உண்டா? இதில் அவர்களை மட்டும் சொல்லியும் குற்றமில்லை. அவர்கள் இளம்பருவத்தில் இருந்தபோது அத்தகைய பயிற்சிகள் அளிக்கப்படவில்லை என்பது யதார்த்தம். இதற்குக் காரணம் என்ன?
நம் மூளையை ஆக்கிரமித்திருக்கும் அல்லது அதில் திணிக்கப் பட்டிருக்கும் கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, அவற்றின் குணங்களான கண்மூடித்தனமான பின்பற்றுதல்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் என்ற எசப்பாட்டு. சரி, இதில் மாற்றம் வரவேண்டாமா? நல்ல கேள்வி வரத்தான் வேண்டும். என தலையங்கம் தொடர்கிறது. பெற்றோர்களுக்கு தெளிவு இருக்கவேண்டும் என்கிறது கி.வீரமணி வகையறா. நாமென்ன சொல்கிறோமென்றால் வீரமணியைப் போன்ற பகுத்தறிவாதிக்கே முதலில் தெளிவிருக்க வேண்டுமென. அறிவில் மாற்றம் வர வேண்டும் என்று தி. க ஆசாமிகள் பிறருக்கு சொன்னாலும் நாம் அவனும் முட்டாள்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் என்கிறோம். ஏன் எனில் பிறருக்கு எதையெல்லாம் அறிவுரையாக சொன்னானோ அந்த எதுவுமே அவனிடமே இல்லையே. அறிவுரை என்பது சொல்வதோடு நில்லாமல் அவனது செயல்பாட்டிலும் இருக்க வேண்டும். முட்டாள்தனங்களை கொண்டிருக்க ஆத்திகன் நாத்திகன் என்கிற வித்தியாசம் இல்லை. நம் மூளையை ஆக்கிரமித்திருக்கும் அல்லது அதில் திணிக்கப் பட்டிருக்கும் கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, அவற்றின் குணங்களான கண்மூடித்தனமான பின்பற்றுதல்கள் என கூறக்கூடிய விடுதலை பத்திரிகைக்காரன் யோக்கியதை என்ன? மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டும் பித்தலாட்டப் போக்கு தானே. பாலியல் வன்கொடுமையை மதம் பார்த்து விமர்சிக்கிற தி. க அயோக்கியன் நமக்கு அறிவுரை சொல்கிறானாம். இன்றைய முட்டாள்கள் தினத்தையொட்டி தி. க வினரின் முட்டாள்தனத்தை போலி பகுத்தறிவை காண்போம். பில்லி சூனியம் அகற்றுவதாக பெண்களிடம் அத்துமீறிய மதபோதகர் டிரைவருக்கு ஏழு ஆண்டு சிறை நெல்லை கோர்ட் தீர்ப்பு என்கிற தலைப்பில் இருபத்தெட்டு மார்ச் இருபத்தைந்து அன்று விடுதலை தவிர பல்வேறு தினசரிகளில் வந்த ஒரு செய்தி. பெண்களிடம் பில்லி சூனியத்தை அகற்றுவதாக கூறி அத்துமீறிய மதபோதகருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருநெல்வேலி மக்ளா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பகுத்தறிவாதி என கூறிக்கொள்கிற கி.வீரமணி தம் பத்திரிகையில் இந்த செய்தியை வெளியிடாததற்கு நேர்மையான ஒரு காரணம் சொல்வாரா? நீங்கள் எதற்கையா பத்திரிகை நடத்துகிறீர்கள் பகுத்தறிவு பத்திரிகை என்கிற பெயரில். இம்மாதிரியான செய்திகளை கண்டிக்க துப்பில்லை என்றால் நீரென்ன பகுத்தறிவாதி. கிறிஸ்தவ கற்பழிப்பு இந்து கற்பழிப்பு என செய்தியை பொறுக்கி எடுத்து வெளியிடுகிற கி.வீரமணி நிச்சயம் முட்டாள் தானே. நாமும் முட்டாள்கள் தின வாழ்த்து சொல்ல தகுதியானவர் தானே அவர். ஒரு பாலியல் வன்கொடுமை செய்தியை படிக்கிறாய். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக பேச வேண்டும் என்கிற அறிவில்லாமல் அவர்களின் மதங்களை கண்டதும் வாய் பொத்திக் கொள்கிறாயே.
உங்களுக்கெல்லாம் உறுத்தலாக இல்லை நாம் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருக்கிறோம் என. இந்த லட்சணத்தில் ஆஸ்திரேலியாவிற்கு போய்ப் பகுத்தறிவு மாநாடு நடத்துகிறானாம். எங்கே நடத்தினாலும் உங்கள் அறிவு சோரம் போனது தானே. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் கருப்பூரில் வசித்து வருபவர் ஜோஸ்வா இம்மானுவேல். கோவில்பட்டி பசுவந்தனை சாலை பாண்டவர்மங்கலம் பகுதியை பூர்விகமாக கொண்டவர். கிறிஸ்தவ மத போதகரான இவர் ஜெபம் செய்து பில்லி சூனியம் அகற்றுவதாக கூறி பெண்களை தனியாக அழைத்து சென்று நகைகளை பறித்துக்கொண்டு பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும். படித்து முடித்த பட்டதாரி பெண்களிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும். பெண்களின் ஆபாச படங்களை இணையத்தில் வெளியிடுவதாக மிரட்டி நகைகளையும் பறித்து விடுவதாகவும் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது குறித்து திருநெல்வேலி தாழையூத்தை சேர்ந்த இருபத்து நான்கு வயதான பெண். பாப்பான்குளத்தை சேர்ந்த இருபத்தாறு வயதான பி எட் கல்லூரி மாணவி உள்ளிட்டோர் அப்போதைய திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். அதில் தாழையூத்தைச் சேர்ந்த பெண் அளித்த புகாரில். ஜோஸ்வா இம்மானுவேல் தான் ஒரு மதபோதகர் எனவும். ஜெபம் செய்து பில்லி சூனியம் அகற்றினால் குடும்பம் விருத்தி அடையும் எனவும் கூறி சேலத்துக்கு அழைத்துச் சென்றதாகவும். தன்னை நிர்வாணப்படுத்தி போட்டோ எடுத்துக்கொண்டு பத்து சவரன் நகையை பறித்துவிட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் புகார் அளித்தார் என்கிறது செய்தி. எல்லா இடங்களிலும் சிந்தனை பார்வை வேண்டும் என்கிறான் தி க காரன். கிறிஸ்தவ மதபோதகர் செய்த பாலியல் வன்கொடுமை செய்தியை. விடுதலை ஆசிரியர் மூடி மறைத்ததில் அப்படி ஏதேனும் சிந்தனை பார்வை உள்ளதா. அவனும் ஈ. வே. ராமசாமி சொன்னார் என்கிற எசப்பாட்டு தானே பாடுகிறான். சொந்தப்புத்தி தேவையில்லை. ஈ. வே. ராமசாமி புத்தி தான் வேண்டும் என்கிறான் ஒரு தற்குறியை போல. கற்பழிப்பை கிறிஸ்தவ கற்பழிப்பு இந்து கற்பழிப்பு என பார்த்து பொறுக்கி எடுத்து செய்தி வெளியிடுவது தான் பெரியார் தந்த அறிவா. நல்ல அறிவை தான் தந்திருக்கிறார் என வாழ்த்தாமலிருக்க முடியவில்லை. ஆறாவது அறிவை என்றாவது எதற்காவது நேர்மையாக பயன்படுத்தி இருப்பானா. இன்றைக்கு பார்வையிழந்தவருக்கு கை கால் இழந்தவருக்கு என்று உடலில் எதை இழந்தாலும் செயற்கையாக உருவாக்கி. அதை பொருத்தி உடல் உறுப்புகளை இழந்தவர்களும். ஏனையோர் பெறக்கூடிய அனைத்தையும் பெற வழி வகை செய்யும். மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு விஞ்ஞான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும்போது. இந்த திராவிட கூமுட்டைகள் கொஞ்சம் கூட அறிவின்றி. எனக்கு சொந்த புத்தி தேவை இல்லை ஈ. வே. ராமசாமி புத்தி போதும்.
நான் முட்டாளாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன் என கூறுகிறதென்றால். மத வெறியர்களை குறை சொல்கிற தகுதி அறிவு இவர்களுக்கு உள்ளதா. எதையும் விஞ்ஞானபூர்வமாய் அணுக வேண்டும் என கூறுகிறவன் முட்டாள்தனமாய்தானே உள்ளான். சொந்தப்புத்தி தேவையில்லை. ஈ. வே. ராமசாமி புத்தி தான் வேண்டும் என தனியொரு மனிதனை பெருமைப்படுத்த கூறப்போய். ஈ. வே. ராமசாமியின் போலி பகுத்தறிவுக்கு முட்டாள்தனங்களுக்கு இவர்கள் நாயடி பேயடி வாங்குகிறார்களே. சரியாக சிந்திக்கிறாமா தவறாக சிந்திக்கிறோமா என்பதல்ல பிரச்சனை. சொந்த அறிவில் சிந்திக்கிறோமா இல்லையா என்பது தான் சிந்திக்க வேண்டிய சிந்தனை. சொந்தப்புத்தியில் சிந்தித்தால்தான் தவறுகளை திருத்த முடியும். அதைவிடுத்து ஈ. வே. ராமசாமி புத்தியில் சிந்தித்தால் மற்றும் மத ஸ்தாபகர் புத்தியில் சிந்தித்தால். அவர்கள் உயிர்த்தெழுந்துவந்து இதனை தவறு என சுட்டிக்காட்டினால் தான் திருத்திக் கொள்வார்கள். இயேசுவாவது இரண்டாயிரம் வருசம் கழித்து வந்து திருத்துவார் என வேத வாக்குள்ளது. அப்படியான வாக்கு தி. க ஆசாமிகளுக்கு இல்லாததால் முட்டாளாகவே வாழந்து மடிய வேண்டியது தான். அவரது முட்டாள் என்ற சொல்லாட்சி கடமையை கட்டுப்பாட்டுடன் செய்யும் தொண்டன் என்றே பொருள். அப்பொருளில் நான் முதல் முட்டாள் என்பதைப் பெருமையுடன் கூறுகிறேன். என கி. வீரமணியைப் போல் சொல்லி புளகாங்கிதம் அடைய வேண்டியது தான் சாகும்வரை.